வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம தமிழ் டப்பிங்கில் வெளியாக இருக்க Hitman two படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆன ஹிட்மேன் ஒன்னோட சீக்குவலாக தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இப்போ அதோட ஸ்டோரி என்னன்ற பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ ஜுன் வந்துட்டு என்ஐஎஸ் அதிகாரியாக இருந்திருப்பாப்புல. ஆனால் இப்போ அதெல்லாம் வேணாம், நம்ம நார்மலாக லைஃப் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாப்புல, அசாசினேட் ஜூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்டூன் ரிலீஸ் பண்ணுறாப்புல. அது பயங்கர லெவலில் ஹிட் அடிச்சிருது. இப்போ இதோட சீசன் டூ நம்ம பிளான் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணி அதை ரெடி பண்ணி அவர் ரிலீஸ் பண்ணும்போது அது வந்து யாருனாலுமே ஏற்றுக்கிற முடியாமல் ஃபெயிலியர் ஆயிடுது. நிறைய பேர் கமெண்ட்லாம் மஞ்சள் தீக்குறாங்க. உடனே இதிலேருந்து நம்ம வெளியே வரணும்னா இன்னொரு நல்ல கதையை ரெடி பண்ணணும் அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருக்கும்போது இவர் ஸ்டோரியில் எழுதின அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா அவர் லைஃப்பில் நடந்ததை வச்சு எழுதியிருப்பாப்புல. அந்த வெப்டூனில் வர உண்மையான கேரக்டர் பூரா இவங்க நம்ம ஆளை பழி வாங்க வரப்போக, இதுக்கப்புறம் நம்ம ஆள் களத்தில் இறங்க எப்படி அவங்களை எப்படி கண்டுபிடிக்க போறாரு அப்படின்றத அந்த படத்தோட ஸ்டோரி. இப்போ இதில் வந்து தமிழ் டப்பிங் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நம்ம ஹீரோட நடிப்பு நல்லாவே இருந்துச்சு. காமெடி என்னமோ எனக்கு பெருசளவில் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு ஏதோ ரொம்ப ஸ்லோவாக போகிறாப்புல தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சுவாரஸ்யம்லாம் ரொம்ப எங்கேயுமே இல்லைன்னு தான் தோணுச்சு. ஆனால் இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் அந்த வெப்டூனில் அந்த ஸ்டோரி எழுதுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு நரேட் பண்ணும்போது அதை கார்ட்டூன் மூலியமாக காமிச்சு ரியல் லைஃப்பில் நடக்கிறப்ப காமிச்ச விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். படத்தில் அடல்ட் கண்டென்ட்லாம் இல்லை, நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம். என்னைய பொறுத்தளவுக்கு இது ஒரு ஓகேவான படம் தான். ரொம்ப ஆகன்ற படம்லாம் கிடையாது. ஒரு டீசென்ட் வாட்ச், பொழுது போலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் டப்பிங்லேயே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.